என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். வரக்கூடிய 2025 இன்னொரு 10 நாள் தான் இருக்குது. ஜனவரி மாதம் 15ஆம் தேதி தமிழக மக்கள் அறுவடை திருநாளை பொங்கல் பண்டிகை கொண்டாடக்கூடிய சூழ்நிலையில் தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் இருக்குது. அந்த ஏமாற்றம் வந்து குடும்ப தலைவிக்கெல்லாம் வந்து குடும்ப பரிசு தொகையை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றம் இருக்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி, காரைக்காலுக்கெல்லாம் வந்து அதனுடைய முதலமைச்சர் ரங்கசாமி வந்து பொங்கல் பரிசு கொடுத்துருக்கிறாரு. அதனுடைய டீட்டெயில்ஸ் நான் இதில் சொல்கிறேன். தமிழக மக்கள் எதிர்பார்க்கறது என்ன, இப்போ சாரசாரியாக வந்து ரேஷன் கடையை ஊழியர்கள்ட்ட போய் மக்கள் வந்து சண்டைக்கு போகிறாங்க அப்படிங்கக்கூடிய செய்திகளும் பரவி இருக்கிட்டு இருக்குது. இதன் அடிப்படையில் வந்து தமிழ்நாடு அரசு வந்து என்ன பரிசீலனை பண்ணி மக்களுக்கு செய்ய போகுது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் தமிழக மக்களின் சார்பாக தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லிங்க. புதுசாக வந்த நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய கமாண்ட் என்னுடைய கமெண்டில் தெரிவிங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. திமுக, அதிமுக, மதிமுக, தேமுதிக, பாமக, பாஜக, தவெக, என்னையா அது காக்கா கா கா காங்கிறீங்க? இதெல்லாம் தமிழ்நாடு கட்சிங்க. இந்த கட்சியெல்லாம் வந்து அடுத்த 2026 பிரிஞ்சு பிரிஞ்சு ஆட்சி அமைக்க போகிறதா புதுசாக செய்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில் தான் திமுக ஆட்சி ஆளக்கூடிய அந்த தமிழ்நாட்டில் மக்களுக்கு வந்து ஒரு விரக்தி ஏற்பட்டிருக்குது. இந்த இன்னும் ஒரு 10 நாள் தான் இருக்குது நமக்கு தமிழ் திருநாள் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுறதுக்கு. நமக்கு வந்து பொங்கல் பரிசே ஒரு பெரிய லெவலுக்கு எதுவுமே வரலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருத்தப்படுறாங்க. ஏன்னா முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் வந்து தோற்றுவிச்ச இந்த பொங்கல் பண்டிகை பரிசு வந்து 2009 ஆரம்பித்தார். இன்னைக்கு 2025 வந்து இது வந்து முடிவுக்கு வந்துகிட்டு இருக்குமோ, அடுத்த வருஷமா சுத்தமாக கிடைக்காம போயிடுமோ அப்படின்னு மக்கள் வந்து குழப்பத்தில் இருக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலமாக இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியில் அதனுடைய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் வந்து பொங்கல் பரிசு தொகையாக வந்து 750 ரூபாய் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பச்சரிசி பார்த்தீங்கன்னா 40 ரூபா, ஒரு கிலோ சீனி பார்த்தீங்கன்னா 40 ரூபா, 80 ரூபா, கரும்பு 30 ரூபா, 110 ரூபாயோட வேலையை முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தமிழக மக்கள் குமுறிக்கிட்டு இருக்கிறாங்க. மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் எல்லாத்துட்டையும் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு மக்கள் எல்லாருமே புலம்புறாங்க. ஏழை நடுத்தர மக்கள் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. போன வருஷம் எங்களுக்கு வந்து பணம் வந்துச்சு, இந்த வருஷம் ஏன் பணம் கொடுக்கல, என்ன காரணம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு குமுறிக்கிட்டு இருக்காங்க. இதில் தான் தேமுதிக, பாமக, மதிமுக, பாஜக எல்லாமே வந்து ஒரு நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அரசுக்கு வந்து ஒரு கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. பாஜகவுடைய ஒரு பிரிவினர் வந்து அதை சென்னை உயர்நீதிமன்றத்திலே வந்து ஒரு கோரிக்கையும் வச்சிருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாடு மக்களுக்கு வந்து திமுக அரசு வந்து ஏமாத்தி இருக்குது, அவங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் கொடுக்கக்கூடிய அந்த பரிசு தொகையை கொடுக்க சொல்லி ஒரு உத்தரவு போடுங்க அப்படின்னு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறதாவும் ஒரு செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. யார் யார் கூட அடுத்தடுத்த வருஷம் வந்து கூட்டணி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து இந்த வருஷம் லாஸ்ட்லேயே தொடங்கிறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. யார் யார் கட்சியில் இணைஞ்சிருந்தாலும் சரி, மக்களுடைய கஷ்டம் தீர போகிறதில்ல. லஞ்ச லாவணியம் பெருகிடுச்சு. அதனால் போதை, தற்கொலை பிரிவு இருக்குது. நீட்டு டெட்டு எக்ஸாம் மூலமாக மாணவ மாணவிகளும் தற்கொலை எண்ணத்துக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தாலும் எந்த ஆட்சி வந்தாலும் சரி நல்ல ஆட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நம்பி ஏமாந்து போனது தான் ஒரு பக்கத்தில் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். எந்த கட்சிக்காரங்க வந்தாலும் சரி மக்களை வந்து ஏமாத்துறதுலேயே குறியா இருக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலைங்க, தமிழக மக்கள் சொல்கிறத T2 channel மூலமாக தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். பரிசீலனை பண்ணியிருக்கிறதா நேற்று ஒரு வீடியோ போட்டேன். பரிசீலனை இல்லைங்க, கண்டிப்பாக அந்த பணத்தை கொடுக்கணும்னு நினச்சா 24 ஹவர்ஸில் பணத்தை வந்து ரிலீவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறதுனால எடப்பாடி திரு பழனிசாமி எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் அவர் ஒரு பொறுப்பாக அவர் செய்ய சொல்லியிருக்கிறாரு. 1000 ரூபாய் கொடுங்க போதும் இந்த வருஷத்துக்கு, நீங்கள் 110 ரூபாயில் அந்த வேலையை முடிச்சிடலான்னு தமிழ்நாடு அரசு என்ன வந்து இருக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்களுக்கு சந்தேகம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. வேட்டி புடவை வந்து எந்த யாருன்னு கேரண்டியாக சொல்லலை, எல்லாருக்கும் வந்து கிடைக்குமா அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியும் தெரியாத சூழ்நிலையில தான் தமிழ்நாடு மக்கள் மிரண்டு போயிருக்காங்க, அரண்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதன் அடிப்படையில் வந்து தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் முன் வந்து உடனே ஜிஓவை போட்டு தமிழ்நாடு மக்களுக்கு வந்து இந்த உடனடியாக அந்த 1000 ரூபாய் பணத்தை வழங்கணும்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் கேட்கிறத நான் T2 channel மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கையை வச்சிருக்கேன். உடனடியாக அந்த புடவைகள் கொடுக்கக்கூடிய பணியை தொடங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். 3ஆம் தேதி டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில இடத்துல 9ஆம் தேதி வரைக்கும் டோக்கன் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக ஜனவரி மாதம் 12ஆம் தேதிக்குள்ளே எல்லா பரிசு பொருட்களையும் கொடுத்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பொங்கலுக்கு வந்து ஒரு கரும்பு, ஒரு கிலோ சர்க்கரை, சீனி, ஒரு கிலோ பச்சரிசி அவ்வளோதான் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த இது வந்து பரிசு பொருளுங்கிறதுக்கு இது மக்கள் வந்து பெரிய ரூமா கிளம்பிடுச்சு, பொருளியாக இருக்குது. இது வந்து பரிசு பொருள் கொடுக்குறாங்க. பரிசு பொருள் 110 ரூபாய்க்கு கொடுக்கக்கூடிய அது தமிழ்நாடு அரசுடைய பரிசு பொருள் தான். அதை வந்து நம்ம நிலைப்பாடில் மாற்று கருத்து ஒன்றும் இல்லை, தப்பாக ஒன்றும் சொல்ல போகிறதுக்கு இல்லை. ஸோ இருந்தாலும் 1000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்களின் சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சரை மீண்டும் ஒருத்தரை கோரிக்கையாக வச்சு இந்த வீடியோ நான் சொல்லியிருக்கேன். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.